ராமாய ராமபத்ராய ராமச்சந்திராய வேதசே ரகுநாதாய நாதாய சீதாயா பதயே நமஹா. சீதாபதி ராமன். அவ்விராமனை என்று நாம் கோதண்டராமசுவாமி சன்னிதானத்தில் தரிசிக்கப் போகிறோம். சென்னை பட்டணத்துக்கு அருகே பாகல்மேடு எனுமிடம் தாமரைப்பாக்கத்திலிருந்து பெரியபாளையம் போகும் மார்க்கத்தில் உள்ளது. அங்கே இருக்கும் கோதண்டராமசுவாமி கோயில். இன்று நாம் ராமன் மூலவரையும் உற்சவரையும் சேவிக்கப் போகிறோம். இதோ ராமச்சந்திரன் மூலமூர்த்தி நடுவாக எழுந்தருளியுள்ளார். ஆச்சரியமான திருமுகமண்டலம், கனிவை பொழிகிற திருக்கண்கள், பேசத் துடிக்கும் திருவுதடுகள், கன்னக்கதுப்புகள் பருத்து இளமமாறாமல் அழகுற விளங்குகின்றன. இடது கையில் வில்லை பிடித்து வலது கையில் இருக்கும் அம்பு கூர் முனை பூமியில் குத்தி கொண்டிருக்கும்படி ராமன் உள்ளார். அவருடைய வலது புறத்தில் சீதாதேவி. சீதைக்கருகிலேயே கைகளை கூப்பிக் கொண்டு ஆஞ்சநேயர் எழுந்துருளி உள்ளார். இடதுபுறத்தில் லக்ஷ்மணசுவாமி. மால்வர் மூலவர்களை தரிசித்துக் கொண்டோம். இதே போல உற்சவர்கள் எழுந்துருளி உள்ளார்கள். நடுவே ராமன், வளைந்தவில், அழகான அம்புகள், பின்புறத்தில் இருக்கும் அம்பராத்துணி மறைந்துள்ளது. வீர திருக்கோலத்தோடே ராமன் உள்ளார். கோதண்டம் என்னும் ராமனின் வில்லுக்கு பெயர். கோதண்ட மண்டிதகராதுன்னு பெரியோர்கள் பாடுகிறார்கள். ராமனுடைய கைகளில் வில் இல்லாமல் தரிசித்திருக்கிறோமா? பட்டாபிஷேகத்தின் போது இல்லாமல் இருந்திருக்கலாம். படிக்கிற காலத்திலும் உண்டு. 12 ஆண்டுகள் நாட்டில் சீதையோடு வாழ்ந்த காலத்திலும் உண்டு. பின்னால் காட்டில் திரிந்த காலத்திலும் உண்டு. எப்போதும் வில்லும் கையுமாகத்தான் ராமன் இருப்பார். என்னால் அபிஷிக்த க்ஷத்ரியன், அடியார்களை ரட்சிப்பதற்கென்னே சாபத்தை பிடித்தவர். ஆகவேதான் சுவாமி கோதண்டராமசுவாமி. அருகே ஆஞ்சநேயர் கைகளை கூப்பிக் கொண்டு காட்சி கொடுக்கிறார். இந்த 4 பேரும் சேர்ந்திருப்பது வடக்கே அயோத்தி முதலான இடங்களிலும் பிரசித்தம். தெற்கு புறத்து கோயில்களிலும் அப்படியேதான் எழுந்துருளி உள்ளார்கள்.
இவ்விடம் சென்னைக்கருகிலே உள்ளது. ஆனாலும் நிறைய பேர் இன்னும் வர வேண்டும். இங்கு சுற்றி இருக்கும் எத்தனை காலனிகள் உண்டோ, நகர்கள் உண்டோ, அங்கிருக்கிற பக்தர்களெல்லாம் இந்த திருக்கோயிலுக்கு வந்து மேலும் மேலும் தொண்டு புரிந்து ஈடுபட்டு இருக்க வேண்டும். ராமானுகிரகம் கிட்டினால் அனைத்து செல்வமும், அது குழந்தை பேராக இருக்கட்டும் அல்லது மற்ற எந்த வாய்ப்பாக இருக்கட்டும், அனைத்தும் ராமன் அருளுகிறார். அதனால இப்பகரத்தில் இருக்கும் அனைவரும் வந்து தரிசிக்க வேண்டும்னு பிரார்த்தித்துக் கொள்ளுகிறேன். மேற்கொண்டு சர்க்கத்தினுடைய அர்த்தம் பார்ப்போம். சுந்தரகாண்டத்தில் 38வது சர்க்கத்தில் உள்ளோம். வாயசக சஹசாகம்ய விரராதஸ்தனாந்தரே புத்திரः கில சசக்ரஸ்ய வாயச பததாம் வரஹ தராந்தரங்கத ஸ்ரீக்ரம் பவனஸ்ய கதௌ சமஹ. ஆகாயத்தில் பறந்து வந்தது காக்கை. இந்திரனுடைய மகன். நமக்கு வியப்பாக இருக்கும், இந்திரன் தேவனாயித்தே, விஷ்ணு பக்தி பரோ தேவஹா. அப்ப தேவதேவனான இந்திரனுக்கு கண்டிப்பா விஷ்ணு பக்தி இருக்குமே, அவன் மகனா இப்படி ஆகிவிட்டான். யாருக்கு பிறந்தோங்கிறது முக்கியமில்லை, எப்படி வளர்ந்தோம் என்கிறது தான் முக்கியம். நாம் பிறப்பினால மட்டுமேவா பக்தி அடைய முடியும்? அல்ல, முன்னால் புண்ணியம் இருக்க வேண்டும். அல்லது இந்த ஜென்மத்தில் ஜீவன் தன் சுவாதந்திரத்தாலே பெருமானை சரணமாக புகுந்து அவன் அருளாலே பக்தியை வளர்த்து கொள்ள வேண்டும். ஆனால் இங்கு மாறி நடந்து விட்டது. தீயவனுடைய வயிற்றில் நல்லவன் பிறந்தால் இனிக்கும், ஆனால் நல்லவனிடத்தே தீயவன் தோன்றினால் கசக்கும். இந்திரனோ விஷ்ணு பக்தி உடையவர், ஆனால் அவர் மகன் நேர் மாறாகப் போனான். ஏனோ செய்வினை என்று தான் கொள்ள வேண்டும். அவன் காக்க உருவத்தை எடுத்துக்கொண்டு சீதாதேவியின் மார்பிலே தீண்ட ரத்தம் துளித்தது. அப்போது ராமன் சீதை மடியில் தலை வைத்து உறங்கிக் கொண்டிருந்தார். சமயா போதித ஸ்ரீமான் சுகசுப்த பரந்தபக. என்னால் அந்த அழகன் ராமன், நன்கு இனிமையாக தூங்கிக் கொண்டிருந்த ராமன் எழுப்பப்பட்டான். சமயா போதித ஸ்ரீமான் சுகசுப்த பரந்தபகா. ராமன் தூங்கறச்சேவே அழகான். நாமெல்லாம் விழித்திருந்து காரியமாற்றினால்தான் அழகு வரலாம். ஆனா ராமனுக்கு அப்படி இல்லை, எப்போதும் அழகன், தூங்கிக் கொண்டே ஜெயிக்கக்கூடியவர். அதனாலதான் வையத்து வாழ்வீர்கள் நாமும் நம் பாவைக்கு செய்யும் கிரிசகள் கேளீரோ பார்க்கடலுள் பைய துயின்ற பரமன். ஆண்டாளுடைய போஷரம் இது. துயின்ற பரமன் அப்படின்னா தூங்கி கொண்டிருக்க செய்தேவே பெரியவன், துயில்கிற போதே பரமன். அப்படி யாருக்கு கிடைக்கும்? சாதாரணமா நம்ம எல்லாம் தூங்கச்சே பார்க்க கூட முடியாது. ஒருவேளை கடைசி தசையதானு வந்துடுத்தோ அப்படின்னு பார்த்தா பயமா இருக்கும்.
அப்படிலாம் இல்லை, பார்க்கறதுக்கே அழகு. எத்தனை ஊர்ல ராமனை சயன திருக்கோலத்துல சேவிச்சா எப்படி எல்லாம் இருக்கார். என்ன ஒண்ணு, சயன ராமர் நாம ரொம்ப சேவிக்கிறது இல்லை. ஆனா ஆதிசேஷ படுக்கையில இருக்கிற ஸ்ரீமன் நாராயணன் எத்தனையோ ஒரு பெருமாள் கோயில்ல சயன திருக்கோலத்துல இருக்கார். ஏன் ஸ்ரீரங்கத்திலேயே சயனம், அன்பில் சயனம், அப்பக்குடத்தான் சயனம், திருக்குடந்தை ஆராவமுதன் சயனம், திருவிந்தளூர் பரிமளரங்கநாதன் சயனம், சொன்ன வண்ணம் செய்த பெருமாள் சயனம், திருப்புளுங்குடி காய்சினவேந்தர் சயனம், திருக்கோளூர்லே வைத்தமாநிதி பெருமாள் சயனம். இப்படி எத்தனை இடத்துல சயன திருக்கோலம். அந்த சயனம் தான் ரொம்ப அழகா. நின்ன திருக்கோலத்தை விட இருந்த திருக்கோலத்தை விட சயன திருக்கோலத்துக்கு தனி சிறப்பு. அதனால தூங்குற ராமன் நம்ம சேவிச்சுட்டே இருந்திருக்கணும், எழுப்பக்கூடாது. அவ்வளவு அழகா இருக்காருன்னா எழுந்துரும் எழுந்துருன்னு போய் சொல்லுவோமா? ஆனா சீதைக்கு வேற வழி இல்லை, அவனை எழுப்பியாக வேண்டிய நிர்பந்தம். அதனால் எழுப்பி விட்டாள். ராமன் எழுந்திருந்தான். சதம் பிரதீப்தம் சிக்ஷேப தர்ப்பம் தம் வாயசம் பிரதி ததஸ்து வாயசம் தர்ப சோம்பரே அனுஜகாமஹ. பக்கத்துல இருக்கிற ஒரு தர்ப்பத்தை எடுத்தார், அதில் மந்திரத்தை உச்சாரணம் பண்ணினார். அந்த காக்கைக்கு பின்னாடி எய்து விட்டார். அந்த தர்ப்பம் காக்கையை துரத்துறதுக்கு ஆரம்பிக்கிறது. காக்கை ஓத்தொத்தம் கதவையா போய் தட்டுறது. தந்தை வீட்டு கதவை தட்டித்து இந்திரன் தானே, திறக்கவில்லை. தாய் வீட்டு கதவு திறக்கவில்லை. கூட பிறந்தவா கதவு திறக்கவில்லை. ரிஷிகள் தேவர்களுடைய வீட்டு கதவு ஒத்துருமே திறக்கல. வேதாந்த தேசிகன் அபயப்பிரதான சாரம்னு ஒரு நூல் எழுதியிருக்கார். அதுல விசாரித்துக் கொண்டார், ராம பாணத்துக்கு சக்தி கிடையாதா? விட்டவுடன் எய்தவுடன் கொண்டுட்டு வர வேண்டாமா? இது என்னமோ ஒத்தொத்தர் வீட்டு கதவையா தட்டிண்டு அவரவர்கள் தரக்கலேன்னு வேற வால்மீகி சொல்றாரே, ஏன் ராமபாணம் காத்து கொண்டிருக்கிறதான்னு கேட்டார். அந்த சுவாமி ரொம்ப ஆச்சரியமா பதில் சொன்னார். ராமனுக்கு கருணை உண்டு தெரியும், ஆனா ராமனின் அம்புக்கு ராமனை விட கருணை உண்டான். என்னவெனில், அது ஒருத்தர் வீட்டு கதவை தட்ட போறதோ இல்லையோ, இவனை கொன்னுட வேண்டிதான் அம்பு பின்னாடி துரத்துமா. அவர் கதவை திறக்க மாட்டார். அதனால காக்க திரும்பும். அப்ப அம்பு நினைக்கிறது, ஒருவேளை இவன் திரும்பி மனசு திருந்தி ராமன் திருவடிகள்ல விழறதுக்கு தான் போறானோ, ராமனிடத்துல சரணம்னு சொல்ல போனவரை நாம கொல்லக்கூடாதே அப்படின்னு கருணையோட பேசாம இருக்குமா. ஆனா அவன் ராமன் திருவடி போக மாட்டான். அடுத்த வீட்டு கதவை தட்ட போறான், உடனே கொல்றதுக்கு போகும். அங்க கதவு திறக்காது, திரும்புவான். திரும்பின உடனே உடனே அம்பு காத்துன்னு இருக்கும். ஒருவேளை ராமனிடத்துலதான் சரணம்னு சொல்ல போறானோ. கடைசியில அம்பு நினைச்சது நடந்துடுத்தே, இத்தனை பேரும் கதவை திறக்கவில்லை என்றவுடன் திரும்ப ராமன் திருவடிகளிலேயே வந்து விழுந்திருக்கிறான். அதுதான் இப்ப நாம பார்க்க போற ஸ்லோகம். சதம் சபித்ராச்ச பரித்யக்தா சர்வைஷ்ச மகர்ஷிபிஹி சுரைஷ்ச சமஹர்ஷிபிஹி த்ரீன் லோகான் சம்பரிக்ரம்ய தமேவ சரணங்கதா. ச அந்த காக்கை பித்ராச்ச பரித்யக்தா தன் தந்தையாலும் கைவிடப்பட்டது. சுரைஷ்ச ச மகர்ஷிபிஹி தேவர்களெல்லாம் கைவிட்டார்கள், மகர்ஷிகளெல்லாம் கைவிட்டார்கள். த்ரீன் லோகான் சம்பரிக்கிரம்ய மூன்று லோகத்தையும் அது சுத்தி திரிந்தது. தமேவ சரணங்கதா, அந்த ராமன் திருவடிகளையே சரணமாக புக்கது. இதுதான் ஸ்லோகத்துக்கு அர்த்தம். இந்த ஸ்லோகம் நமக்கு எவ்வளவு பொருந்தும் தெரியுமோ? எத்தனை பிறவிகளாக எங்கோ எங்கோ சுத்தி திரிந்து கொண்டிருக்கிறோம். ராமான் என் திருவடிகளே சரணம்னு போகலே, கடைசியா எங்க போனாலும் ஆயாசம், தளர்ச்சி, சோர்வு, இங்கே நம்மால நிற்க முடியாது அப்படின்னு தெரிந்து கொண்டு திரும்ப வருகிறோம். ராமான் என் திருவடிகளே சரணம்னு விழுகிறோம். இதை பெரியாழ்வார் பாடியிருக்கிறார். அனைத்துலகும் திரிந்தோடி வித்தகனே ராமாவோ நின்னபயம் என்றழைப்ப அத்திரமே அவன் கண்ணை அறுத்தது மோர் அடையாளம். ராமபாணம் துரத்துறது, ஆங்கும் இங்கும் சுத்தி கொண்டு காக்கை ராமன் திருவடியில வந்து விழருது. அப்ப ராமனுடைய பாணம் வெறும போகுமா? ராமன் அவனை மன்னிச்சு விட்டார். ஆனால் ஒரு கண்ணை மட்டும் கொய்து கொண்டு போயிற்று. காக்கை வலது கண்ணை இழந்தது, வலது போயிற்று. காக்கையுசரன் ஓர் கண்ணை இழந்தான், ஆனால் தலை தப்பித்து விட்டான். இந்த நல்ல புத்தி ராவணனுக்கு ஏற்படலே, அதனால தலையே போய்விட்டது. அதோடு மட்டுமல்ல, பக்கத்துல இருக்கிற சீத்தேனா காக்கையை தப்பிக்க வைத்தாள். காக்க ஆங்காங்கு சுத்தி ஒத்தரும் கதவை திறக்காம போக ராமன் திருவடியில் வந்து விழும்போது காக்கையோட கால் ராமன் திருவடியில படும்படி விழுந்து விட்டான். நியாயமா அது? அவன் தலை கூட ராமன் திருவடியில படுறதுக்கு தகுதியே கிடையாது. ஆனா கால் போய் பட்டுதே. ராமன் உடனே கொன்னு இருக்கணும் இல்லையா? வதார்கமபி காகுத்ஸ்தா கிருபையா பர்யபாலயத். அப்போதே கொன்னிருக்க வேண்டும். ஆனா கருணையோடு காப்பாற்றி விட்டார். ஏன் தெரியுமோ? பக்கத்தில் இருக்கிற சீதை அன்போட காக்கைக்கு பக்கத்துல போய், இத்தனைக்கும் தன்னிடத்தில் அபசாரப்பட்டவன், தன்னுடைய திருமார்பில் கொத்தி புண்படுத்தியவன் அப்படின்னு நினைச்சுக்காமல், ஓ இவனுக்கு இனிமே திறக்கிறதுக்கு ஆள் இல்லை, புகலிடம் இல்லை, தஞ்சமற்று போய் ராமனிடத்துல விழுந்திருக்கான், நம்ம காப்பாற்றாம போனா இவன் ஆர் ரட்சிப்பார்கள் என்கிற நல்ல எண்ணத்தோட கருணையோட அவன் தலையை பிடித்து திருப்பி அந்த தலை ராமனுடைய திருவடிகள்ல படுறாப்புல வச்சாள். தச்சிரஹ பாதயோஸ்தஸ்ய யோஜயாமாச ஜானகி. அவனுடைய தலையை பிடித்து திருப்பி ராமன் திருவடியில வைக்க அந்த சீதையினுடைய கனிவை ராமன் பார்த்தார். காக்க ராமன் கண்ணில் படல, சீதையரோட அன்பும் மன்னிப்பு தன்மையும் தான் ராமன் கண்ணில் பட. சரி, வதார்கம் அபி காகுத்ஸ்தா கிருபையா பர்யபாலயது, கருணையே காட்டி காக்கையை காப்பாற்றினான் ராமன்னு கதை. அதுக்குத்தான் பெரியவாச்சான்ல சாதிக்கிறார். சபித்ராச்ச பரித்யக்தா, தன் தந்தையாலும் கைவிடப்பட்டான். ஏன் தந்தையே கைவிட்டுட்டார்? இந்திரன் காப்பாற்றக்கூடாதோ? நல்ல சக்தி இருக்கிறவன் தானே கதவை தரக்கூடாதோ? எப்பவுமே ஒரு வழக்கம், நாம் ஆறான தீயவர்களுக்கு, திருடாளுக்கோ கொலகாராளுக்கோ கொள்ளகாராளுக்கோ தீவிரவாதிகளுக்கோ நம்ம வீட்டுல அடைக்கலம் கொடுத்தோம்னு வச்சுங்க, அப்ப அவளுக்கு தண்டனை, அதுக்கு 2 நாள் முன்னாடி நமக்கு தண்டனை கிடைச்சிரும். நல்ல தப்பானவனுக்கு அடைக்கலமும் கொடுக்க கூடாது. அதனாலதான் இவன் சபித்ராச்ச பரித்யக்தா. ச அந்த காக்கை யாரிடத்தில் அபச்சாரப்பட்டது? நாம் எங்கு குற்றம் புரிந்தாலும் சீதா மாதா திருவடிகளை பற்றி மன்னிப்பாய்னு வேண்டலாம். ஆனா அந்த சீதையினிடத்திலேயே அபச்சாரப்பட்டு விட்டால் எங்கு போய் மன்னிப்பு கேட்க? மற்ற பேரிடத்தில் அபச்சாரப்பட்டா பக்தாள் பாகவதாளிடத்துல மன்னிப்பு கேட்கலாம். பாகவதனிடத்திலேயே அபச்சாரப்பட்டு விட்டால் எங்கு போய் கேட்க? அவ்வளவு தீரக்கழிய அபராதம் பண்ணியிருப்பவன், இனிமேல் சொல்லணாத குற்றம், தண்டனைக்குரிய குற்றம் பண்ணியிருப்பவன். பித்ராச்ச பரித்யக்தா, தந்தையான இந்திரன் கைவிட்டுட்டார். ஏன்? ஏனெனில் அந்த இந்திரனுக்கு தம்பியா பிறந்தவர் தானே வாமனமூர்த்தி. இந்திரன் நினைக்கிறார், நம்ம கடைசி தம்பி வாமனன், அந்த வாமனன் தான் திருமால், அவர் தான் இப்ப ராமனா அவதாரம் பண்ணிருக்கார். முதல்ல தம்பி, அப்புறம் தான் பிள்ளை அப்படிங்கிறதுக்காக பிள்ளைய விட்டுட்டார். நூறு அர்த்தம் சொன்னார். பிள்ளை தப்பு புரிந்தால், தப்புக்கு துணை போனால் அது பிள்ளைக்கு நல்லது பண்றதா அர்த்தம் இல்லை, அது பிள்ளைக்கு கெடுதல் பண்றதா அர்த்தம். அப்ப ஹிதகாமனானபடியால், பிள்ளைக்கு நல்லது நினைக்கிறபடியால் தந்தை கைவிட்டான். மேலும் இந்திரன் அனைத்து செல்வத்தையும் இழந்தான். ஒரு தடவை துர்வாசருடைய சாபத்தாலே இந்திரன் தன் செல்வமெல்லாம் இழந்தான். அப்போது மகாலட்சுமி தேவி தான் திருப்பார்கடலிலே தோன்றி அவன் இழந்த செல்வத்தை மீட்டு கொடுத்தாள். அப்படி லக்ஷ்மி தேவி தான் இவனுக்கு மொத்தத்தையுமே கொடுத்திருக்கா. அவளிடத்திலேயே பிள்ளை அபச்சாரப்பட்டா இந்திரன் பார்ப்பனோ? அதனால பித்ராச்ச பரித்யக்தா. இப்ப பித்ராச்சான்னு இருக்கோ, தாயும் கைவிட்டு விட்டாள். என ஜெகன்மாதாவான சீதையினிடத்தில் அபச்சாரப்பட்டாள். பக்கத்துல இருக்கிற தாயார் காப்பாற்ற போறாளா? சபித்ராச்ச பரித்யக்தா. பக்கத்திலே பறவைகள் இருந்தது இல்லையோ, காக்க பறக்கிறது. பறவை ஜாதியில மற்ற பறவைகள் இருக்குமே, அதுகள்லாம் காப்பாத்த வரலையான்னா வராது. ஏன்னா இந்த பறவைகள் எல்லாருக்கும் தலைவன் யார்? கருடன். பறவையேறு பரம்புருடா என்னும் புல் அரையன் என்னும் ஆழ்வார்களுடைய பாடல். அந்த கருடன் யாருக்கு வாகனமோ அவரிடத்துல போய் அபச்சாரப்பட்டா மற்ற பறவைகள்லாம் கதவை திறக்குமா? திறக்கலே. இன்னொன்னு, பெருமானே ஹம்சாவதாரம் பண்ணவரோ இல்லையோ, அன்னமும் ஒரு பறவை தானே. அப்ப நம்ம ஜாத்தியில பெருமாள் பிறந்திருக்காரே, நம்ம பறவை ஜாத்தியில பிறந்திருக்கார், அவருக்கு ஒரு அபச்சாரம்னா நாம ஏத்துக்க மாட்டோம் என்ன பறவைகளெல்லாம் கைவிட்டன, தேவர்கள் எல்லாரும் கைவிட்டார்கள், பக்கத்து ரிஷிகள் எல்லாரும் கைவிட்டார்கள். அவளுக்கு தெரியும், கஸ்ய பிப்யதி தேவாச்ச ஜாதரோஷஸ்ஸ சஞ்யுகே, யாருக்கு கோபம் வந்தால் தேவர்களும் நடுங்குமோன்னு ராமனுக்கு பெருமை. ஆனால் அவர்களும் நடுங்கினார்கள். இப்படி எல்லாராலும் நன்கு கைவிடப்பட்டான். பரித்யக்தா சுரைச்ச சமஹர்ஷிபிஹி த்ரீன் லோகான் சம்பரிக்கிரமிய தமேவ சரணங்கதா. காக்கை வந்து சரணாகதி பண்ணிற்று, வாய் திறந்து சொல்லவும் இல்லை, ஆனால் ராமன் காத்தான். இந்த கதை நிகழ்வு எனக்கும் ராமனுக்கும் மட்டும்தான் தெரியும் ஆஞ்சநேயா, நான் அடையாளமாக சொன்னேன்னு போய் சொல் என்று சீதை கூறினாள். அத்தோடு பாகல்மேடு கோதண்டராமசுவாமி சன்னிதானத்தில் விடை பெற்றுக் கொண்டு புறப்படுவோம்.